சம்மந்தி தான் போன் பண்றாங்க. சொல்லுங்க சம்மந்தி.
என்ன சம்மந்தி, என்ன பண்றீங்க?
இந்தா வீட்டுல தான் இருக்கேன் சம்மந்தி.
சம்மந்தி, என் மகனுக்கு பொண்ணு பார்க்கலான் இருக்கோம். நீங்க எல்லாரும் வந்துருங்க குடும்பத்தோட வெள்ளிக்கிழமை.
சரிங்க சம்மந்தி, சரிங்க சம்மந்தி. பொண்ணு பாக்குறது பாக்குறீங்க, என் மருமக மாதிரி ஒரு பொண்ணை பாருங்க.
ஆ. ஐயோ, என் மக அங்க வந்து இவ்ளோ நல்ல பேர் எடுத்திருக்காளா?
நீங்க பார்த்தாதானே தெரியும். நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க. நீங்க வந்து பாருங்க, அப்பதான் தெரியும்.
சரிங்க சம்மந்தி, கண்டிப்பா என் மகளை மாதிரி நல்ல பொண்ணாதான் பார்த்து கல்யாணம் முடிப்பேன் என் மகனுக்கு.
ஏற்கனவே என் மருமக சொல்லிருச்சு, அத்தை நாளைக்கு எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க வாங்கன்னு சொல்லிச்சு. கிளம்பி தான் ரெடியா உட்காந்துருக்கேன். ஒரு அரை மணி நேரம் தான் அங்க வந்துருவோம்.
சரிங்க சம்மந்தி, அதுக்குள்ளே சொல்லிருச்சா? நான் போன் போட்டு சொல்றேன்னு சொன்னேன்.
சரிங்க சம்மந்தி, வைங்க.
சரி சம்மந்தி. அத்தை, நான் எல்லாத்தையுமே எங்க அம்மாட்ட பேசுனீங்கல்ல, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
என்ன?
என் மேல அவ்வளோ பாசமா அத்தை.
ஆமாமா. அப்புறம் நீ என்னதான் இருந்தாலும் என் மருமகள் இல்லையோ, எங்களை எப்படி விழுந்து விழுந்து பாத்துக்கிற. அது வாசிதான் சொல்லியிருக்கே, உன்ன மாதிரியே பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கே.
நான் கூட எங்க அம்மாட்ட இத சொல்ல மறந்துட்டேன் அத்தை.
நீ சொன்னியா என்கிட்ட, காலையில 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கொளிச்சு நகையெல்லாம் போட்டேன். நீ இன்னும் பட்டு புடவை கட்டிட்டு வா, இப்படி வர்ற?
ஆமா அத்தை, சரி போய் பட்டு புடவை கட்டிட்டு வரேன்.
ஆ.
ஏமா, என் பொண்டாட்டி நம்ம அவ்வளவு நல்லவளாமா?
எதுக்குடா?
இல்ல, அவள மாதிரியே பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கியே, அதுக்காக கேக்குறேன்.
போடா இழுச்ச வாயா.
ஏமா?
அவளை அவ ஆத்தாக்காரி கொண்டு வந்து நம்ம தலையில போட்டுட்டு நம்ம ரெண்டு பேத்தையும் உட்கார விடுறாளா, நிக்க விடுறாளா, தூங்கும் போது கூட வேலை சொல்றாள.
ஆமா.
அவ ஆத்தாக்காரி அங்க நிம்மதியா அவளை கட்டி வச்சுட்டு இருக்கால.
ம்.
இவள மாதிரி பொண்ணு பார்த்தாதானே அவளுக்கு ஆப்படிக்க முடியும்.
ஓ, மாஸ்டர் பிளானா? அப்ப டோட்டலா என் குடும்பத்தை போட்டு தள்ள போற.
போட்டு தள்ளிடுவா. நீயே கிளம்பு, போய் அவன் குடும்பத்தை போட்டு தள்ளிட்டு வந்துடலாம்.
இரு, கிளம்பு.